நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட தோட்டக்காணிக்கு வந்திருக்கோம். இங்கே வந்துட்டு மரவள்ளி கிழங்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிடணுன்னு ஆசையாக இருந்துச்சு.
பாருங்க, பட்டாம்பூச்சி பறக்குது. சின்ன மரவள்ளியா இருக்கு. இப்போ நாங்கள் மரவள்ளி வேட்டை. மரவள்ளி பிடுங்க போறீங்களா, புல்லு தண்டுறீங்களா? ஆ, மரவள்ளி பிடுங்க போறீங்களா, புல்லு வெட்டுறீங்களா? குட்டி அண்ணா நினைச்சு நான் பார்க்கவே மரவள்ளிய. யா ஒன்று இருக்கணும் சர்ச். இந்த அதில் பிஞ்சு போயிருக்கு. அது அந்த மெட்டது.
என்ன இது?
இது குட்டி. அது ஓகே. ஆனால் அந்த சின்ன நில சுட்டு சாப்பிடலாம். இது பிறகு தடி வெட்டி வைக்கிற ஊன்றது என்ன?
கணக்கு தேவையில்லை தானே?
இல்லை, அதெல்லாம் சணல், நிலத்துக்கு பசலை, அப்படித்தானே? அங்கே முருங்கைக்காய் இருக்கு, முத்திடுச்சு. வெட்டிட்டீங்க கிழங்க.
அப்பவே சாப்பிடுதுன்னு.
இங்கே இளநீ இருக்கு.
எல்லாம் சின்னதா இருக்கு.
It's okay. நான் முருங்கைக்கீரை பிடுங்கிட்டு வரோம். கீழே போடுங்க.
நான் கொண்டை வச்சுட்டு வந்து முருங்கைக்கீரை பறிக்க போகிறேன்.
நல்லா எடுத்துட்டு.
இந்த இருக்கு.
ம். அது வாழைக்காய் இருந்த போறியா?
பொரிப்போமா?
பொத்தி.
ம்.
வாழை பொத்தி.
மாலை பொரியல். கிணறு. ஏய், ஏதோ ஒன்று மிதக்குது.
ம். டும் டும்.
என்னது? தண்ணிக்குள்ளேயோ?
போனது பார்க்க தெரியுது.
ஓ, பார்த்தனா.
டும். இந்தா, இது செய்ய போறியா?
வாழைப்பொத்தியோ?
ஆ. சரி.
இந்த வாழைப்பொத்தி. வாழைப்பொத்தி பொரியல். ஆமாம். இங்கே இது வந்து பாருங்க, செத்த மாதிரி இருக்குல்ல, அது சாகலை, உயிரோடு தான் இருக்கு. உடும்பு, குட்டி உடும்பு தண்ணிக்குள்ள நிற்கிது. எடுத்து வெளியில விடணுமா?
என்ன?
உடும்ப
இது அதுக்குள்ள
மஞ்சள் படாம இந்த மேல இருக்கு. மஞ்சளில இல்லாத. இதுல எவ்வளவு சத்து இருக்கு தெரியுமா? மொரிங்கால
எவ்வளோ இருக்கு?
அதிகமா. இதை பவுடர் பண்ணிட்டு தேவையான நேரம் சாப்பிடலாம். அடுத்து இவர் கண்டென்ட்டாக கொடுத்துட்டு இருக்கார் தாமஸ் மயிலுக்கு.
சரி, என்ன இருந்தா போல.
இந்தா இருக்கு. நீங்க முருங்கை வார இந்த சீசன் நல்ல முருங்கையில் கிடைக்கும் போது அதை எடுத்து காய வச்சுட்டு, நல்ல வெயிலில் வைக்கக்கூடாது, நார்மலாக இதில் வச்சுட்டு அதை பவுடர் பண்ணிட்டு, யா சரியான விலை.
இதை காய வச்சு எடுத்தா பவுடர் ஆக்கினா ஐரோப்பால என்ன விலை தெரியுமா?
அதை நீங்கள் சாதத்தோட மேலே போட்டு சாப்பிடலாம், இல்லை யோகட்டில் போட்டு சாப்பிடலாம், இல்லை டீ வச்சு குடிக்கலாம், எல்லாமே பண்ணலாம்.
Okay.
So
இவ்வளோத்தையும் என்னென்ன கொண்டு போகிறது?
மோட்டர் சைக்கிளில் தான். ஸோ இது சுவிஸில் கிடைக்காத ஒரு அரிய வாழைப்பழம். இங்கே ஃபுல்லாகவே வாழை மரம் தோட்டம். ஓ, இதுதான் மரவள்ளி கிழங்கு. வெட்டிட்டு கொட்டு வைக்கணும். தூக்கிட்டாங்க. ஆமா. பாருங்க எப்படி போறோம். மரவள்ளி கிழங்கு, மாங்காய்,
ஸோ
தோட்டக்காணிக்குள்ள போய் மரவள்ளி கிழங்கு. யோ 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 யோ.
ஸோ மக்களே, உள்ளதான் வாங்க.
மரவள்ளி
ஸோ
கீரை,
இது விவசாயம் Motor cycle Indian.
மோட்டார் சைக்கிள்.
So எத்தனை கிலோவும் தாங்கும், நம்மளையும் தாங்கும்.
இது என்ன இடம்?
நம்மளூர் தான், தமிழகம்
நம்ம ஊர். இங்க பாருங்க, பிள்ளையார்.
போத்து.
இது குளம். இந்த குளத்துல தண்ணி குறைவா இருக்கு. காலத்தில் போகும்.
சுடுது நடு மத்தியான.
அதுக்கு தான் ஹெல்மெட் போட்டு ஓடணும்.
ரொம்ப ரொம்ப வெயிலா இருக்கு. மத்தியானம் 12:30 ஆச்சு. இது எப்படி கொளுத்துது.
நவம்பர் டிசம்பர்ல மழை.
ஆய் ஆடுகளோ இங்க பாருங்க, பூங்கண்டு எல்லாம்.
Vavuniya ஹிந்து காலேஜ்.
நீங்க படிச்சதா?
இல்ல, நான் படிச்சதெல்லாம் மகாவித்யாலயம்.
மகாவித்யாலயம்.
எஸ். கிளம்பி சைக்கிளில் வாரது.
சைக்கிள்ல வாரீங்க?
எஸ்.
நான் நினைச்சேன் அப்பவே உங்களுக்கு மோட்டர் சைக்கிள்.
எங்களுக்கு இருக்குதான் அப்பவே மோட்டார் பைக். ஆனால் ஓடுறே இல்லை.
ஓடுற இல்லையா?
இல்லை, அந்த ரங்குப்பட்டிக்குள்ள இருந்து வைக்கிறது.
எடுத்து தொடச்சு தொடச்சு வைக்கிறேன்.
அந்த
பைக்குக்கு காத்தடிக்க வந்திருக்கோம். பாருங்க, இப்படித்தான் ஓடுறோம். கீழே மாங்க மரம்.
பிரசித்தி பெற்ற
சிவன் கோயில். நான் திங்கக்கிழமை சிவன் கோயில் போகணும்.
ஏய் பப்பா சிவனார்.
இனி எங்களுக்கு வைட்டமின் டி எடுக்க தேவையில்லை. ஏன்னு சொன்னா இப்ப மத்தியான வெயில்ல செம்மையா வைட்டமின் டி எடுக்கிறோம். தான் vavuniya எங்க ஊரு. உள்ள வராத. எங்க போறீங்க?
நான் ஒன்று உங்களுக்கு ஒன்று காட்ட.
இங்க எவ்வளவு அழகா இருக்கு. ஆனா என்ன குப்பைகளை போட்டு.
இது ரொம்ப குளம் தெரியும். இது ரொம்ப குளம்.
ரம்பக்குளம்.
யா, அப்படியே வாரீங்கள்.
ஓ, ஆ
இந்த ரோட் இப்படி பார்த்தீங்கண்டா, இப்படி பாருங்க, என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்க.
ஆ ஆ வீதிகள் மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைப்பு.
அங்க என்ன ரோட்டுன்ற பேரை வாசிங்க.
சங்கரப்புள்ள வீதி.
சங்கரப்புள்ள ரோட். இது வந்து இந்த கூட்டப்பன்.
உங்களோட கூட்டப்பன்.
எஸ்,
யா, அவர் சங்கரப்பிள்ளை தான்.
அதுதான் சங்கரப்புள்ள.
சங்கரப்பிள்ளை. யா, இவங்களோட கூட்டப்பன் அப்பாண்ட அப்பா என்ன?
எஸ்.
யா, அவங்களோட அப்பாண்ட அப்பாண்ட பேர்ல வீதி. ஏன் அவற்ற பேர்ல வீதி?
அப்பாண்ட அம்மா, அம்மா அப்பா, அம்மாண்ட அப்பாண்ட அம்மாண்ட அப்பா.
ஏன் அவற்ற பேர்ல வச்ச?
அந்த காலத்திலே ஃபேமஸ்.
ஆனால் அவர் விவசாயி, பிசினஸ் மேக்னட்.
இது உண்மைதான், நாங்க படிக்க சொல்லல, நிஜமா.
எஸ், சங்கரம் இந்த காலத்தில்
இது ஒரு ஸ்கூல், சங்த் அந்தோனியஸ்.
சந்தை.
Vavuniya பெரிய சந்தை. இப்ப முடிஞ்சிருச்சு. இப்ப மத்தியானம் 1 மணி.
ஐயோ, சந்தையோ இல்லாட்டி நம்ம உடுப்பு கடையா இருக்குது, மாத்திட்டாங்க.
சந்தை அங்காலே எல்லாம்.
அதைத்தான் இப்ப ஏதோ சொன்ன நம்ம என்ன அந்த பஸ் டிப்போடடி முதல் மாமியார் சொன்னா மாத்திருக்கேன்.
வீட்டுக்கு போயிட்டு மரவள்ளி கிழங்கு அவிச்சு சம்பலோட சாப்பிடணும். ஓகேவா?
ஓ, என்ன?
போயிட்டு போவோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. கால் கழுவிட்டு கோயிலுக்கு போவோம். நல்லா அழகா இருக்கு. நல்ல அழகான பூ.
பிடுங்கிட்டு வந்த கீரை பறிக்கிட்டு இருக்கோம். இனி இவ்வளோ பறிக்கிறதுக்கப்புறம் சமைக்கலாம். இப்போ கோழிகள் எல்லாம் மேய போயிடணும். அப்போ அவைகளுக்கு இதுலேயே கொண்டு வந்து இதில் போட்டுடுவோம். இந்தா மிச்சையெல்லாம் போட்டால் எனக்கு சாப்பிடுவேன். மேய்ஞ்சிட்டு திடீர்னு நம்ம வெளியில் திறந்து விட்டது. அது தங்களோட பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு அப்படியே போய் கூட்டுக்குள்ளே படுத்துட்டோம். எல்லாம் மாங்காய்க்கு உப்புத்தூள் போட்டு சாப்பிட பிடிக்கும். நாங்கள் இன்றைக்கி காணியில் எடுத்துகிட்டு வந்த மாங்காய்க்கு உப்பும் தூளும் போட்டு சாப்பிட போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். வந்தீங்கன்னா ஊட்டி விடுவேன்.
இது வந்து என்ன செய்யறோம்டா, இது வந்து ஒரு மோட்டார் ரூம்.
இது சூப்பராக இருக்குது ஷாட்ஸ். லுக். ஆ அங்கே பாருங்க, எங்கள்கிட்ட கோழியெல்லாம் என்ன செய்யணும்னு மேயினும் மேய்ஞ்சிட்டு வந்து நாளைக்கு முட்டை போடுவேன். யார் வேலை செய்யட்டும், நாம கொண்டு போயிட்டு தனியாக சாப்பிடுவோம். ஆமாம், கிழங்கு எல்லாம் அவிஞ்சிட்டு இருக்கு. ஸோ எல்லாம் க்ளீன் பண்ணி அவிச்சாச்சு. இனி இது நல்லா அவியணும், மசீர வரைக்கும் அவியணும். வீட்டு தேங்காய், திருமத்தில் எடுத்த பால், எங்கள் வீட்டு தோட்டத்தில் விளைஞ்ச மரவள்ளி கிழங்கு எல்லாமே எடுத்து நாங்கள் இன்றைக்கி நைட் சாப்பாடு செய்ய போகிறோம். ஸோ தேங்காய் நல்ல வடிவாக திருட்டு இந்த பாலை நல்லா பிழிஞ்செடுப்போம். இந்த பாலை வந்து நாங்கள் கடைசியத்தான் போட போகிறோம். இந்த மாங்காய் எடுத்துகிட்டு வந்த மாங்காய் வந்து உப்புத்தூள் போட்டு சாப்பிட்டேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு.
இதை வந்து அப்புறம் எங்களோட கோழிகளுக்கு போடுவோம், கோழி சாப்பிடும். நிஜமாக சொல்லணும்னு சொன்னால் எங்கள் தோட்டத்தில் விளைஞ்சதை எடுத்து சமைச்சு சாப்பிடும்போது அதில் இருக்கிற சுகமே ஒரு தனிதான் இல்லையா? ஸோ இன்னைக்கு இந்த மரவள்ளி கிழங்கு கஞ்சினா ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லை, மரவள்ளி கிழங்கு அவிச்சு அதோட சம்பல் செஞ்சு சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா நல்லா மசிச்சு விட்டுக்கணும். இதெல்லாமே சில பேருக்கு கொஞ்சம் கொஞ்சம் கிழங்கு இருந்தால் விருப்பம், சில பேருக்கு கட்டியாக இருந்தால் விருப்பம். அப்புறம் இந்த இப்படி நடு இது வருமில்ல, இதை வந்து எடுத்து வச்சுக்கணும். பாலை வடிகட்டி வச்சுருக்கேன், கோகனட் மில்க். இதை வந்துட்டு இதுக்குள்ள விடுவோம். இது எல்லாமே நல்லா மசிஞ்சதுக்கு அப்புறம், இது எல்லாமே நல்லா அவிஞ்சதுக்கு அப்புறம் தான் கடைசியாக பால் வர்றேன். பால் விட்டதுக்கு அப்புறம் ரொம்ப நேரம் குக் பண்ண தேவையில்ல. இப்போ பாலை விட்டுட்டு நல்லா கிளறிடணும். டேஸ்ட்டுக்கு உங்களுக்கு என்ன வேணுமென்னாலும் போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம், இல்லை சுகர் வேணும்னாலும் போட்டுக்கலாம். இதோட ஈஸியான மரவள்ளிக்கிழங்கு கஞ்சி ரெடி. இந்த கஞ்சி ரொம்ப டேஸ்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக கூட செஞ்சிடலாம். ஸோ நான் வந்து இனிப்பு கொஞ்சம் குறைவாக தான் போட்டுருக்கோம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இனிப்பு போட்டுக்கலாம். அது மாதிரி நல்லா கட்டி தேவையில்லைன்னு சொன்னால் கட்டி இல்லாமல் நல்லா இதன்னிட்டு மிக்ஸ் பண்ணிட்டு சாப்பிடலாம். ஸோ எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே கட்டி கடிப்பட்டால் நல்லா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் இப்போ கஞ்சி சாப்பிட போகிறோம். கோழிகளுக்கு அந்த தேங்காய் பூ கொண்டு போட்டிருக்கு, அவன் தேங்காய் பூ சாப்பிடுங்க. குக் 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 உள்ளே போங்க போங்க. இன்றைக்கு செஞ்ச கஞ்சியில் வந்து எதுவுமே வேஸ்ட் ஆகலை. நான் திருவி எடுத்த அந்த மிச்சின தேங்காய் பூவை வந்து கோழிக்கு போட்டிருக்கோம். மிச்சி கஞ்சியை நாம் சாப்பிட போகிறோம். ஏதோ குத்திடுச்சு எனக்கு. ரோனி, உனக்கு தான் வீடு செஞ்சுட்டு இருப்படுது. யா, எங்கட செல்லக்குட்டிக்கு தான், எங்கட செல்லத்துக்கு தான். ஓடி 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 ஓடி, எங்கட செல்லக்குட்டிக்கு தான் வீடு கட்டுப்படுது. வா வா, இங்க பாரு, நீ ஊத்தி ஆக்கிட்ட இந்த கையெல்லாம். இந்த பாரு, உனக்கு வீடு ரெடி. என்ன பாரு,
அதுக்காக நான் கொஞ்சம் திரும்ப நான் சும்மா இல்லையா வெட்டி விட்டேன்.
மேலாம் கட்டியோ
ஒரு வேலை கட்டை நான்.
காணாது, சின்ன ஆயிடுச்சு. ரோனி
பொருட்கள் நுழம்பு
வாங்க போ. கஞ்சி கஞ்சி ரெண்டு பேர் இருக்கணும். ரோனியும் சேரனும். அவைகளுக்கு தான் இந்த வீடு. ரோனி இங்கே நிற்கிறாரு, சேரன் அங்காட்டி தூங்கிட்டு இருக்காரு. வேற என்ன கொண்டு போகணும்?
இந்த காலுக்கு பின்னால் இருக்காது கொண்டு போகணும். ரொம்ப அடிச்சு.
யோ, சரியான நுழம்பு. ரோனி, ஆ ஓ கலைச்சு விளையாடுறீங்களே. வா வாங்க. ஷோ பா. நாங்கள் முட்டை ஏற்கனவே எடுத்துட்டோம், இப்போ ஒன்றும் இல்லை. பின்னர் பூட்டிடுவோம். போய் பா போ போ போ. ஸோ உள்ள போயிட்டு நம்ம நிற்கிறேன். எல்லாரும் சாத்துவோம். லைட் ஆஃப் பண்ணி விட்டுடுவோம், இல்லாட்டி அவள் கொத்திட்டு நிப்பினோம். ஓகே, ரெண்டு பேரும் போய் விளையாடுவோங்க. இவர் ரோனி, இவர் சேரன். டேய் பா. Okay Roni, okay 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 okay, விடுங்க. வாங்க, இந்தா தண்ணி குடி, இந்தா தண்ணி குடி. வா வா, உண்ட வீடு காட்டுறேன். வா வா, உண்ட வீடு காட்டுறேன். வா வா. ரோனி, ரோனி சேரன் இங்கே வாங்க. இதுதான் உங்களோட வீடு. இந்தா இங்கே, அதான் உங்களோட வீடு. போங்க. ம் ஓகே, குட் நைட். வாட்ச் என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்? Okay good.
போட போறேன். அது போட்டது காய் நில்லுங்கப்பா, அங்கால போங்க. ஓகே ரோனி சரண்
வடையா போட்டு அப்படியே போய் பார்க்கணும்.
போட்டு நான்.
அவங்கள செஞ்சு விட்ருவாங்க.
ஆனால் அந்த மெட்ட முட்டை இது துறப்படுது இல்லை. கோழின்னா தண்ணி குடிக்க.
வாசமாக இப்போ
இதுதான் துறப்படுது இல்லை, அது பூட்டிட்டேன். ரோனி சேரன் ரோனி வாங்க. ரோனி செல்லம் சேரன் சேரன்.
வேற ஓடியா வா
அவர் கோவிச்சு கொண்டு போயிட்டார். அவர் கோழி கரைக்க கலைச்சதால கோவிச்சுட்டு போய்.
ஓடியா.
சேரன் சேரன் பா சேரன்.
அங்கே போனீங்கன்னா காற்று சரியோ?
கோழிகிட்ட போகக்கூடாது சேரன். யார் ரோனிமா?
இது யா.
சரி வாங்க கஞ்சி சாப்பிடுவோம். நோ கொசு கடிக்குது. ம் போங்க வேட்டைக்கு போங்க, வேட்டைக்கு போங்க. நம்மளோட மரவள்ளி கிழங்கு கஞ்சி.
இது மரவள்ளியே. ஓ ஓ ரைட். 1 2 3 4. அண்ணா கையப்படி.
இது மட்டன் தான்.
இது வேற மற்ற நேற்று வந்தது. வாங்க மரவள்ளி கிழங்கு கஞ்சி குடிப்போம்.
வாங்க.
எல்லா பிள்ளையும்.
நல்லா.